காஞ்சிபுரம் ஏகம்பரதநாதர் கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வரும் டிசம்பர் எட்டாம் நாள் மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அளிக்க கோரி ஐஜேகே காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வி கே பொன்மொழி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் பல்வேறு நூற்றாண்டுகள் பழமையான மற்றும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான ஏகம்பரதனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தற்போது பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் டிசம்பர் எட்டாம் நாள் குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பல்வேறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் குடமுழுக்கும் விழாவை காண ஏராளமான பக்தர்கள் வருகை புரிவார்கள் என்பதால் காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் டிசம்பர் எட்டாம் நாள் உள்ளூர் விடுமுறை அளிக்க கோரி ஐஜேகே காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வி கே பொன்மொழி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஐஜேகே மாவட்ட இணைத் தலைவர் சுரேஷ், மாவட்ட இணை செயலாளர் கார்த்திக், மாவட்ட துணை செயலாளர் ராவணன் பாலாஜி, மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேசன், காஞ்சிபுரம் மாநகர தலைவர் ராஜேந்திரன், காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் கார்த்திக், மாநகர பொருளாளர் சிவசங்கர், ஒன்றிய இணைத் தலைவர் பாலாஜி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி மணிகண்டன், மாநகர துணைத் தலைவர் தினேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.